Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara.
ஒருமுறை ராமானுஜர் பெரிய பெருமாளை பார்க்கச் சென்றார். அப்போது தைலக்காப்பு சாத்தியிருந்தார் பெரிய பெருமாள். என்ன காரணத்தாலோ துணியால் போர்த்து கொண்டு படுத்திருந்தார் பெரிய பெருமாள். இதை பார்த்த ராமானுஜருக்கு பெரிய பெருமாளுக்கு உடம்பு ஏதோ சௌகரியமில்லையோ என்று மனதில் தோன்றியது. பெரிய பெருமாளை பார்த்து ஏன் திருமேனி பாங்கில்லையோ என்று கேட்டே விட்டார் ராமானுஜர். ஸ்ரீ ராமானுஜரை பார்த்தார் பெரிய பெருமாள். பக்தன் மனோபாவத்துக்கு ஏற்ற பெருமாள் பழகுவார். அர்ச்ச அவதாரமாகவே பேசினார். ஆமாம், கொஞ்சம் சரியில்லை என்று சொன்னார் பெரிய பெருமாள். ஏன் இப்படியானது என்று ராமானுஜர் கேட்க, எனக்கு தயிர் சாதத்துடன் நெல்லிக்காயை வைத்து நைவேத்தியம் செய்து விட்டார். நாமும் பக்தர் கொடுப்பதால் சாப்பிட்டு விட்டோம். இதனால் கொஞ்சம் உடலுக்கு ஒத்துக்காமல் ஆகிவிட்டது, ஜுரம் வந்துவிட்டது என்றாராம் பெரிய பெருமாள். தன் பக்தனிடம் பக்தனின் மனோநிலைக்கு ஏற்றாற்போல் லீலை செய்வார் பகவான். அதுவரை ஸ்ரீ ரங்கராஜ்யம் நடத்தும் பெரிய பெருமாளுக்கு தன் ரங்கராஜ்யத்தில் அரச மருத்துவன் இல்லையாம். இதற்காக ராமானுஜரின் மனதில் இப்படி ஒரு எண்ணம் தோன்ற சங்கல்பம் செய்தார் பெரிய பெருமாள். பெரிய பெருமாளே அர்ச்ச அவதாரத்தில் இருக்கிறார். ஸ்ரீ ராமானுஜர் பெருமாளுக்கு ஜுரம் என்று கேட்டவுடன் கண்ணீர் விட்டார். ஸ்ரீ ராமானுஜர் பெரிய பெருமாளை பார்த்து, ஒரு மாமிச சரீரமாக இருந்தால் ஒரு மருத்துவரை கூட்டிக் கொண்டு வந்து காட்டலாம். உங்களுடைய அப்ராகிருத திவ்ய சரீரத்துக்கு எந்த மருத்துவரை கொண்டு வந்து காட்டுவேன் என்று கண்ணீர் விட்டார். நமக்குத்தான் டாக்டர் இருக்கிறாரே என்றாராம் பெரிய பெருமாள். அதை தேவரீர்தான் சொல்ல வேண்டும் என்று ராமானுஜர் பிரார்த்திக்க, நம் சன்னதியில் தன்வந்திரியை பிரதிஷ்டை செய்யும், அவர் என்னை அடிக்கடி பார்த்து கொள்வார் என்று பெரிய பெருமாள் சொன்னார். அன்று முதல் பெரிய பெருமாளுக்கு எந்த பதார்த்தங்களை தயார் செய்தாலும் அந்த பதார்த்தங்கள் பெரிய பெருமாளுக்கு உகக்குமா என்று தன்வந்திரி எதிரில் பூஜையில் வைத்து அவர் அனுமதித்த பின் தான் பெரிய பெருமாள் நைவேத்தியம் செய்வாராம். பெரிய பெருமாளுக்கு தன்வந்திரி அனுமதித்த பதார்த்தங்களை மட்டும்தான் அன்று முதல் தொடுவாராம். அப்படி ஒரு முக்கியத்துவம் பெரிய பெருமாள் தன்வந்திரிக்கு கொடுத்து விட்டார். தன்வந்திரியின் பெருமையை காட்ட, ஸ்ரீ ராமானுஜரின் பக்தி பாவத்தை காட்ட பெரிய பெருமாள் செய்த ரசிக்கத்தக்க லீலை இது. இப்படி பெரிய பெருமாளை தனக்கு மருத்துவன் என்று வைத்திருக்கும் தன்வந்திரியும் அவரேதானே.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara.